ஹாய் ஆல், சொல் பொருள் வேறுபாடு அறிகையில் இன்னைக்கு புதிய வேர்ட்ஸோட வந்திருக்கோம். என்னென்னு பார்க்கலாங்களா? கரி, கரினா யானை, அடுப்பு கரி. இதுவே இந்த ரீ வந்துச்சு அப்படின்னா காய்கறிகளை குறிக்கும். கரி, காய்கறி. அடுத்து பறவை, இந்த ர வந்துச்சுன்னா கடலை குறிக்கும். அடுத்து பறவை, இந்த ர வந்துச்சுன்னா ஒரு உயிரினம், பறக்கும் பறவையான ஒரு உயிரினத்தை குறிக்கும். அடுத்து புலி, இந்த லீ வந்துச்சுன்னா காட்டு விலங்கை குறிக்கும். புளி, இந்த லீ வந்துச்சுன்னா புளிய மரம், நம்ம குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய புளியை குறிக்கும். அடுத்து வழி, வழி என்றால் இந்த ழி வந்துச்சுன்னா பாதையை குறிக்கும். வலி, இந்த லீ வந்தால் காற்றை குறிக்கும். இந்த லீ வரும்போது வேதனையை குறிக்கும். இப்போ நம்ம படிக்கலாம். சொல் பொருள் வேறுபாடு அறிக. கரி யானை, அடுப்பு கரி. கரி காய்கறி. பறவை கடல், பறவை உயிரினம். புலி காட்டு விலங்கு, புலி புளிய மரம். வழி பாதை, வலி காற்று, வலி வேதனை. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Stay tuned.